Hi hi, <laughs> good afternoon, வணக்கம். Welcome back to my Facebook family Strawberry Arjun Durga தேவிக்கு. நான் உங்க துர்கா. ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, சீக்கிரம் ஓடி வாங்க லைவுக்கு. <laughs> Hi hi hi. Okay, ஏதாவது சாங் பாடுவோமா? இது காக்கா காக்கா மூவி ஓடிட்டு இருக்கு டிவியில், இப்போதான் பார்த்துட்டு வந்தேன். She's a fantasy, she has a harmony, ஓடிட்டு இருக்கு. ஒரு ஊரில் அழகே உருவாய் ஒருத்தி இருந்தாளே, அவளை அழகுக்கே இலக்கணம் எழுத அவளும் பிறந்தாளே, அவள் பழகும் விதங்களை பார்க்கையிலே பல வருடம் படிச்சது போல் இருக்கும், எதிலும் வாஞ்சைகள் தான் இருக்கும், முதலாம் பார்வையிலே மனதை ஈர்ப்பாளே, முதல் முதல் பார்வையிலே மனதை ஈர்ப்பாளே. <laughs> Okay, hi Gurumurthy, hi Nagaraj. Sound கம்மி பண்ணுமா? ஓகே, ஒன்றா ரெண்டு ஆசைகள் ஓடிட்டு இருக்கு, இங்க வரைக்கும் கேட்கும், அதனால வால்யூம் கம்மி பண்ண சொன்னேன். ஓகே, ஹாய், எல்லாரும் சீக்கிரம் வாங்க. நெட்வொர்க் கொஞ்சம் லோவாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால நல்லா வீடியோ கிளாரிட்டியாக தெரில. எனக்கு நல்லா கிளாரிட்டியாக தெரியுது, பட் எவ்வளோ வியூஸு அதெல்லாம் எனக்கு காட்ட மாட்டேங்குது. ஹாய் கோவிந்த்ராஜ், ஹாய். இன்னைக்கு வந்து யூடியூப்ல வந்து மெம்பர்ஷிப் லைவ். என்ன மெம்பர்ஷிப்னா இன்னைக்கு டைமண்ட் மெம்பர்ஷிப் லைவ் இருக்கு யூடியூப்ல. ஸோ மறக்காம எல்லாரும் டைமண்ட் மெம்பர்ஷிப் லைவ் வந்துருங்க யூடியூப்ல. Okay, YouTube channel name Strawberry Arjun DD official, Instagram ID Strawberry Arjun DD official. Okay, hi Durga darling, ரொம்ப ரொம்ப அழகா இருக்கீங்க. ஸோ சீட்டுங்க. அசோக் குமார் ஹாய். மயில்சாமி கதவு சத் fans. Hi Ganapathi, hi Chhotu, hello. Okay, வணக்கம், good morning Mayilsamy. Hi Govindraj, hi Nagaraj, hi Bhavani, hello, hi Kishore, hi, nice day, wow. <laughs> Okay, hi Santhosh, hi. இன்னைக்கு டைமண்ட் மெம்பர்ஷிப் லைவ் இருக்கு. ஓகே, ஸோ மறக்காம யூடியூப்ல எல்லாரும் மெம்பர்ஷிப் வந்துருங்க. Hi Lavi, okay, hi Khan Neesh, hi hi Durga, ரொம்ப அழகா இருக்கீங்க, பூ சூப்பரா இருக்கு, வாவ், அழகா இருக்கா? <laughs> ஓகேங்க Venkatesh. Okay, hi Ramesh, hi Alex.
Hi Bharath, hi. Fans meetup வைங்க துர்கா ப்ளீஸ். நானும் திருப்பூர் தான். ஓ ஓகேங்க ஓகேங்க Bharath. Hi stock, hi Ayyanar, hi Sakthi, hi Viswan. Okay, hi Sakthivel, hello, hi Palani. Where are you from? From திருப்பூருங்க நான். என் பேர் வந்து துர்காதேவி. ஓகே, புதுசாக சேனல் பார்க்குறவங்களா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லியும் லைவ் வருவேன். ஆக்சுவலாக ஃபேஸ்புக்கை வந்து மறக்காம ஃபாலோ பண்ணிடுங்க, ஓகேவா? அப்போ தான் நான் டெய்லியும் லைவ் வருவேன், நீங்கள் வர முடியும். நீங்கள் சப்ஸ்கிரைபர் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு டெய்லியும் நோட்டிஃபிகேஷன் வரும், ஓகேவா? ஸோ மறக்காம எல்லாரும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சிவனேசன், ஓகே, ஹாய் திருப்பூரா, ஓகேங்க. தவடி ஓகே, உங்களை பார்த்ததும் அப்படி ஒரு மகிழ்ச்சி. அடடா, ஸோ ஸ்வீட்டுங்க Venkat. I don't know Hindi, Santhosh. Hindi I don't know. You can talk with me in Tamil or English, okay? Okay, உங்கள் செயின் அழகா இருக்கா? ஸோ ஸ்வீட்டுங்க கோவிந்தா. ஆக்சுவலாக நான் டென்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து போட்டிருக்கேன், ரொம்ப முன்னாடி டென்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து போட்டிருக்கேன். Okay, hi Alex, hi. Okay, பார்க்குறவங்களாம் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, உங்க ஃபேஸ் உங்க வாய்ஸ் எல்லாத்துக்கும் நானே ஸ்ட்ராபெரி. வாவ், ஸோ ஸ்வீட்டுங்க, தேங்க்யூங்க. Hi Praveen, hi Suresh, hi Manjunath, hi. செப்பரேட்டாக பேச முடியுமா? டைமண்ட் வாங்க, பிளாட்டினம் மெம்பர்ஷிப் வாங்க. ஓகே, இன்னைக்கு டைமண்ட் லைவ் இருக்குல்ல, ஸோ மிஸ் பண்ணாம வாங்க. ஓகே, ஹாய் முருகேசன். செப்பரேட்டாக பேசலாம், ஆடியோ கால் வீடியோ கால் எல்லாமே பேசலாம். பிளாட்டினம் மெம்பர்ஷிப் வாங்க, ஓகேவா? சகோதரி அவர்கள் காலை வணக்கம். இல்லையா? ஹாய் மதியலிங்கன், காலை வணக்கம், குட் மார்னிங் சொல்லியாச்சு. Devi good morning madam ji. Yeah, good morning Santhosh. Okay, பூவுக்குள் ஒளிந்திருக்கும் கனிக்கூட்டம் அதிசயம், வண்ணத்த பூச்சி உடம்பெல்லாம் ஓவியங்கள் அதிசயம், குடி செல்லும் காற்று மெல்லிசையாதல் அதிசயம், குருநாதர் இல்லாத குயில் பாட்டு அதிசயம், அதிசயமே அசந்து போகும் நீ எந்த அதிசயம், கல் தோன்றி மண் தோன்றி கடல் தோன்றும் முன்னாலே உண்டான காதல் அதிசயம்.
16 வயதான பருவத்தில் எல்லோர்க்கும் மலர்கின்ற காதல் அதிசயம். பூவுக்குள் ஒளிந்திருக்கும் கனிக்கூட்டம் அதிசயம். வண்ணத்து பூச்சி உடம்பில் ஓவியங்கள் அதிசயம். குடை செல்லும் காற்று மெல்லிசையாதல் அதிசயம். குருநாதர் இல்லாத குயில் பாட்டு அதிசயம். அதிசயமே அசந்து போகும் நீ எந்த அதிசயம். <laughs> சூப்பரா அதிசயம் நீதான். <laughs> ஸோ ஸ்வீட்டுங்க. Okay, hi Masilamani, hi Karthik, hi Sakthi Duraisamy. Okay okay 7. ஆனால் எவ்வளோ பேர் பார்க்குறீங்கன்னே வரல. லைவ் ஸ்டார்ட் பண்ணி 7 மினிட்ஸ் ஆச்சு. Hi Murugesan, hi hi Dinaraj, hi Ravi Rajan, hi hi Diraj Kumar, hi. Okay, இந்த லைவ் முடிச்சுட்டு இப்போ ஃபேஸ்புக் லைவ்ல பேசிட்டு இருக்கோமா, இந்த லைவ் முடிச்சுட்டு யூடியூப் லைவ் வந்துருவேன். ஓகேவா? ஸோ மறக்காம எல்லாரும் யூடியூப் லைவ் வந்துருங்க. Strawberryarjundd_official. இந்த லைவ் முடிச்சுட்டு யூடியூப் லைவ். ஓகேவா? Facebook ID strawberry Arjun Durga Devi K. Okay, இந்த லைவ் முடிச்சுட்டு next live YouTube live start ஆயிரும். ஸோ மிஸ் பண்ணா வந்துருங்க. டாக்டர் மூவி ஹீரோயின் பிரியங்கா மோகன் மாதிரி இருக்காடா. ஓகேங்க Balakrishnan, hi Santhosh, hi Dhiraj. Okay okay, next YouTube live, YouTube channel name Strawberryarjundd_official. இன்னைக்கு டைமண்ட் மெம்பர்ஷிப் லைவ் இருக்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் யூடியூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, பொட்டு சூப்பரா இருக்கா? ஓகே, எல்லாரும் மறக்காம லைக் பண்ணிடுங்க. லைக் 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 பண்ணிக்கோங்க, மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக் ஐடியா ஃபாலோ பண்ணிடுங்க. ஓகே, வணக்கம். Hi Mohammed, hi hi Karthik, hi Govindaraj, hi Kiran Babu, hi Chandu, hi Viswanathan, hi hi Prabhakaran, hello, hi Shagul Hameed, strawberry Arjun Durga Devi K yeah. Okay, hi Sakthivel.
ஓகேங்க. ஹாய் டேவிட், ஹாய். ரொம்ப அழகா இருக்கீங்க. <laughs> ஸோ ஸ்வீட்டுங்க பாலகிருஷ்ணன். ஓகே, சிங்கப்பூரா? ஓகேங்க. Tamilarasan, I'm from Tamil Nadu, Tiruppur. Hi Ranjith Kumar. Morning சாப்பிட்டாச்சு, பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்ச் இனிமே தான். சக்கரனா பாடாசாங்க என்னங்க David? I don't know Hindi. உங்கள் வாய்ஸ் க்யூட்டாக இருக்கு. Wow Karthik. Hi Alex, hi விவசாயி. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு காலையில்? என்ன சாப்பிட்டீங்க? டிஃபன் சாப்பிடல, சாப்பாடு தான் சாப்பிட்டேன். சாப்பாடு, கீரை பொரியல், கொள்ளு பருப்பு, ரசம், பொட்டேட்டோ ஃப்ரை சாப்பிட்டேன். வா செந்தாலினி உன்னை தேடி நான் இங்கே ஓடி வந்தேன். வா செந்தாலினி உனக்காக உலகம் தாண்டி வந்தேன். அவ்வளோதான். ஓகேங்க, இப்போ டாடா பை பை சொல்கிற டைம் வந்துருச்சு. So YouTube live next start ஆகும். ஸோ யூடியூப் மறக்காம வந்துருங்க. Strawberry Arjun DD official YouTube channel name. Okay, இப்போ டாடா பை பை சொல்கிற டைம் வந்துருச்சு. Tata bye bye, see you in the YouTube live. Bye bye.